அதாவது கன்னிராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே மிகுந்த சிந்தனை திறன், ஆழமான கவனம், ஒழுங்கு மற்றும் நேர்த்தியை தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் வெளிப்படுத்துவார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை புறக்கணிக்காமல் அதன் ஆழம் வரை சென்று ஆராய்ந்து சரியான முடிவை எடுக்கும் பழக்கம் இவர்களிடம் இயற்கையாகவே அமைந்திருக்கும். மற்றவர்கள் சாதாரணமாக கடந்து செல்லும் ஒரு சிறிய விஷயங்களையும் கன்னிராசிக்காரர்கள் கவனித்து அதில் இருக்கும் குறைபாடுகளையும் மேம்படுத்த வேண்டிய இடங்களையும் மிக எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். இவர்களின் சிந்தனை என்பது கற்பனையில் மிதப்பது அல்ல, நடைமுறையில் பயன்படும் வகையில் ஒவ்வொரு எண்ணமும் முடிவெடுக்கும். அதனால்தான் சொன்னதை செய்வார்கள், செய்ததை சரியாக செய்வார்கள் என்ற பெயர் கன்னி ராசிக்காரர்களுக்கே பொருந்தும். கன்னி ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை என்பது திடீர் அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கையை கொண்டது அல்ல. தொடர்ந்து செய்யும் உழைப்பு, சீரான முயற்சி, திட்டமிட்ட செயல்பாடு ஆகியவற்றின் மேல் கட்டப்பட்ட ஒரு உறுதியான கட்டிடம் போன்றது. எந்த துறையில் நுழைந்தாலும் ஆரம்பத்தில் மெதுவாகவே முன்னேறினாலும் காலப்போக்கில் அந்த துறையில் இவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தனி இடத்தை பிடித்து விடுவார்கள். அலுவலக வேலை, கணக்கியல், மருத்துவம், கல்வி, ஆராய்ச்சி, தகவல் தொழில்நுட்பம், எழுத்து, ஆலோசனை போன்ற துறைகளில் கன்னிராசிக்காரர்கள் மிகுந்த புகழையும் நம்பிக்கைகளையும் பெறுவார்கள். மேலதிகாரிகளின் பார்வையில் நம்பிக்கைக்குரிய மனிதர் என்ற இடத்தை எளிதாக அடைவதும் இவர்களின் தொழில் வாழ்க்கையின் முக்கிய சிறப்பாகும். கன்னிராசிக்காரர்களின் பண வாழ்க்கை என்பது வீண் செலவுகளால் சிதறும் ஒன்றல்ல. திட்டமிட்ட சேமிப்பு, தேவைக்கேற்ற செலவு, எதிர்காலத்தில் நிலைத்த நிதி முடிவுகள் ஆகியவற்றால் மெதுவாக ஆனால் உறுதியாக உயர்வை நோக்கி செல்லும். இவர்கள் ஒரே நாளில் கோடீஸ்வரராக வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை. ஆனால் ஒரு நாள் பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பார்கள். அதனால் சிறு வருமானத்திலிருந்தே சேமிப்பை ஆரம்பித்து காலப்போக்கில் வீடு, நிலம், முதலீடு, நிரந்தர வருமானம் போன்ற வசதிகளை ஒன்றன் பின் ஒன்றாக உருவாக்கி கொள்வார்கள். பணத்தை மதிப்புடன் கையாள தெரிந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் நடுப்பகுதியில் நல்ல செல்வ நிலை தானாகவே உருவாகும். கன்னி ராசிக்காரர்களின் மனதில் சொந்த வீடு என்பது வெறும் ஆடம்பர கனவல்ல, அது பாதுகாப்பும் நிலைத்தன்மையும் குறிக்கும் ஒரு அடையாளம். ஆரம்பத்தில் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் சொந்த வீடு, நிலம் அல்லது மதிப்புள்ள சொத்து வாங்கும் யோகம் இவர்களுக்கு உறுதியாக அமையும். வீடு கட்டுவதிலும் வாங்குவதிலும் மிகுந்த கவனம், திட்டமிடல், சட்ட ரீதியான சரிபார்ப்புகள் என அனைத்தையும் முறையாக செய்வதால் பின்னாளில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அமைதியான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். கார் வசதிகள், வாழ்க்கை தரம் ஆகியவை இவர்களின் உழைப்புக்கு ஏற்ப மெதுவாக உயர்ந்து ஒரு நிலையான ராஜ வாழ்க்கை போன்ற அமைதியை வழங்கும். கன்னி ராசிக்காரர்கள் குடும்பத்தில் பிறருக்காக அதிகமாக யோசிப்பவர்கள். தங்களின் ஆசைகளை விட குடும்பத்தின் தேவைகள், பெற்றோர், சகோதரர்கள், வாழ்க்கை துணை ஆகியோரின் நலனை முதன்மை என்று கருதுவார்கள். குடும்ப பொறுப்புகளை சுமையாக நினைக்காமல் கடமையாக ஏற்றுக்கொண்டு நேர்த்தியாக நிறைவேற்றுவார்கள். சில நேரங்களில் அதிகமாக கவலைப்படுவதால் மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனால் அந்த கவலை கூட குடும்பத்தின் நன்மைக்காகத்தான். இவர்களின் குடும்ப வாழ்க்கை வெளிப்படையாக பெரும் சத்தம் இல்லாமல் உள்ளுக்குள் உறுதியான பாசத்தால் கட்டப்பட்ட ஒரு அமைதியான உலகமாகவே இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் என்பது காட்டிக்கொள்ளும் விஷயம் அல்ல.
உள்ளுக்குள் அமைதியை தரும் ஒரு பயணம். தியானம், பிரார்த்தனை, நல்ல எண்ணங்கள், மனிதர்களுக்கு உதவுவதல் போன்ற செயல்களில் ஈடுபடும் போது இவர்களுக்கு மன நிம்மதி அதிகரிக்கும். வாழ்க்கையில் எத்தனை பொறுப்புகள், சிக்கல்கள் வந்தாலும் ஒரு கட்டத்தில் ஆன்மீக சிந்தனை இவர்களை சமநிலையில் வைத்திருக்கும். அதனால்தான் கன்னிராசிக்காரர்கள் வெளிப்படையாக அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு ஆழமான மன வலிமையை வைத்திருப்பார்கள். அதாவது கன்னி ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை திரைப்படம் போல திடீரென ஆரம்பித்து திடீரென முடிவடையும் ஒன்றல்ல. இவர்களின் காதல் என்பது மெதுவாக வளர்ந்து காலப்போக்கில் ஆழம் பெறும் ஒரு நதியை போன்றது. ஆரம்பத்தில் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்கினாலும் ஒருவரை முழுமையாக புரிந்து கொண்ட பிறகே மனதை திறப்பார்கள். காதலில் நம்பிக்கை, நேர்மை, உறுதி ஆகியவற்றையே முதன்மையாக கருதுவதால் இவர்கள் நேசிக்கும் நபருக்கு முழுமையான பாதுகாப்பும் ஆதரவும் கிடைக்கும். சில சமயம் அதிகமாக விமர்சிப்பது போல தோன்றினாலும் அது காதலின் மீது உள்ள அக்கறையால் தான். உண்மையான காதல் கிடைத்தால் வாழ்க்கை முழுவதும் அதையே காப்பாற்றும் தன்மை கன்னி ராசிக்காரர்களின் மிகப்பெரிய சிறப்பாகும். திருமண வாழ்க்கையில் கன்னி ராசிக்காரர்கள் கனவுகளில் மிதப்பவர்கள் அல்ல, வாழ்க்கையை நடைமுறையில் சீராக நடத்துபவர்கள். வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் போது அழகை மட்டுமல்ல, மனப்பாங்கு, பொறுப்புணர்வு, வாழ்க்கை இலக்குகள் ஆகியவற்றையும் கணக்கில் எடுப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு குடும்பத்தை முன்னேற்றுவது, பொருளாதார நிலையை உறுதிப்படுத்துவது, குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பது போன்ற விஷயங்களில் முழு கவனத்தையும் செலுத்துவார்கள். சில நேரங்களில் அதிகமான கட்டுப்பாடு இருப்பது போல தோன்றினாலும் அது குடும்பம் சிதறாமல் இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில்தான். சரியான புரிதல் இருந்தால் கன்னி ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை நீண்ட நாட்கள் அமைதியாகவும் நிலையாகவும் இருக்கும். கன்னிராசி ஆண்கள் பொதுவாகவே அமைதியான குணம், அதிக பொறுப்பு உணர்வு, குடும்பத்தின் மீது ஆழமான அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். வெளிப்படையாக உணர்ச்சிகளை காட்டாதவர்கள் என்றாலும் செயல்களில் தங்கள் அன்பை நிரூபிப்பார்கள். கன்னிராசி பெண்கள் அறிவாற்றல், நடைமுறை சிந்தனை, குடும்ப நிர்வாகத்திறன் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். எந்த சூழ்நிலையிலும் வீட்டை ஒழுங்காக நடத்தும் திறன், பணத்தை சரியாக கையாளும் புத்திசாலித்தனம் இவர்களுக்கே உரியது. இருவரும் சேரும் போது வாழ்க்கை என்பது ஒழுங்கு, அமைதியும் நிறைந்த ஒரு பயணமாகவே மாறும். கன்னிராசிக்காரர்கள் வேலைக்கும் பொறுப்புக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் தங்களை மறந்துவிடும் தருணங்கள் ஏற்படலாம். அதனால் மன அழுத்தம், தூக்கக்குறைவு, ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவை சில நேரங்களில் தோன்றும். ஆனால் நல்ல ஒழுங்கான வாழ்க்கை முறை, நேரத்திற்கு உணவு, நடைப்பயிற்சி, யோகா அல்லது தியானம் போன்றவற்றை பழக்கமாக்கி கொண்டால் நீண்ட கால ஆரோக்கியம் இவர்களுக்கு உறுதி. உடல்நலம் சரியாக இருந்தால் மனமும் தெளிவாக இருக்கும் என்பதை கன்னிராசிக்காரர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில குறிப்பிட்ட காலங்கள் முக்கியமான திருப்புமுனைகளாகவே அமையும். அந்த நேரங்களில் தொழில் உயர்வு, பணவரவு அதிகரிப்பு, வீடு அல்லது சொத்து வாங்கும் வாய்ப்பு, குடும்பத்தின் நல்ல நிகழ்ச்சிகள் போன்றவை தொடர்ச்சியாக நடைபெறும். இந்த காலங்களில் எடுத்த முடிவுகள் வாழ்க்கையின் நீண்ட கால நிலையை தீர்மானிக்கும் என்பதால் தங்கள் இயல்பான புத்திசாலித்தனத்தையும் கவனத்தையும் முழுமையாக பயன்படுத்தினால் பெரிய வெற்றிகளை எளிதாக அடைய முடியும்.
அதே போல கன்னி ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்பது ஒரே நாளில் அரச வாழ்க்கை கிடைப்பது போல வெளிப்படையாக வராது. ஆனால் காலப்போக்கில் மெதுவாக உருவாகி ஒரு கட்டத்தில் இவர் சாதாரண மனிதர் இல்லை என்று பிறர் சொல்லும் அளவுக்கு வாழ்க்கையை உயர்த்தும் உழைப்பையும் அறிவையும் அடிப்படையாக கொண்டு மேலதிகாரிகளின் ஆதரவு, அதிகாரம், பொறுப்புள்ள பதவிகள், சமூக மரியாதை ஆகியவை இவர்களுக்கு தானாகவே வந்து சேரும். சிறிய பதவியில் தொடங்கினாலும் நம்பிக்கையுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டால் பெரிய அதிகாரம் உள்ள இடத்தை கன்னி ராசிக்காரர்கள் அடைவார்கள். இந்த ராஜயோகம் பெரும்பாலும் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் தெளிவாக வெளிப்பட்டு குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பெருமைகளை சேர்க்கும். கன்னி ராசிக்காரர்களின் கோடீஸ்வர யோகம் அதிர்ஷ்ட சீட்டு போல திடீரென விழுவது அல்ல. சிறு சிறு சேமிப்புகள், திட்டமிட்ட முதலீடுகள், தேவையற்ற செலவுகளை தவிர்த்தல் போன்ற பழக்கங்களை இவர்களை பெரும் செல்வ நிலைக்கு கொண்டு செல்லும். ஆரம்பத்தில் வருமானம் சாதாரணமாக இருந்தாலும் காலம் செல்ல செல்ல பல வருமான வழிகள் உருவாகும். சொத்து, நிலம், வியாபாரம், சேவைத்துறை போன்றவற்றின் மூலம் பணம் நிலையாக பெருகும். பணம் வந்தாலும் அதை வீணாக்காமல் மதிப்புடன் கையாளும் குணம் இருப்பதால் கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் பொருளாதார சுதந்திரத்தை அடைவார்கள். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு யோகம் என்பது வெறும் பயணமல்ல, அறிவையும் அனுபவத்தையும் விரிவுபடுத்தும் ஒரு பெரிய வாய்ப்பு. கல்வி, வேலை, தொழில் அல்லது பயிற்சி காரணமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உருவாகும். அங்கு கிடைக்கும் அனுபவங்கள் இவர்களின் வாழ்க்கை பார்வையை மாற்றி புதிய உயரங்களுக்கு அழைத்துச் செல்லும். வெளிநாட்டில் தொடங்கிய வேலை அல்லது தொடர்புகள் பின்னாளில் பெரிய முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக அமையும். சிலருக்கு வெளிநாட்டிலேயே நிலையான வாழ்க்கை அமையும் வாய்ப்புகளும் உண்டு. மேலும் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெளிப்படையான எதிரிகள் அதிகம் இருக்க மாட்டார்கள். ஆனால் அமைதியான தன்மையும் நேர்மையும் தவறாக புரிந்து கொண்டு சிலர் பயன்படுத்த முயற்சிக்கலாம். வேலை இடத்தில் மறைமுக போட்டி, பொறாமை, தேவைப்பட்ட விமர்சனங்கள் போன்றவை சவால்களாக தோன்றலாம். ஆனால் கன்னி ராசிக்காரர்களின் வெற்றி ரகசியம் ஒன்றுதான், பொறுமை. அவசர முடிவுகளை தவிர்த்து தங்கள் வழியில் அமைதியாக செயல்பட்டால் காலமே அவர்களுக்காக பதில் சொல்லும். உண்மையான உழைப்பை யாரும் தோற்கடிக்க முடியாது என்பதை இவர்களின் வாழ்க்கை நிரூபிக்கும். மேலும் உங்கள் செயல்பாடு, சிந்தனையும் உங்கள் உறவுகளில் மட்டுமில்லாமல் உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். திருமணமானவர்கள் வெளிப்படையாக பேச வேண்டும். புதிய வாய்ப்புகளை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தொழில் வாழ்க்கையில் உங்களை நிரூபிக்க வாய்ப்புகளை தேடுவீர்கள். உங்களின் உறவில் நிலவும் பிரச்சனைகள் விரைவாக தீர்க்கப்படுவதை உறுதி செய்யும். பழைய காதல் மீண்டும் மலர நல்ல வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் திருமணமானவர்கள் இது போன்ற விஷயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். ஒரு மூன்றாம் நபரின் கருத்து அல்லது தலையீடு உறவில் தவறான புரிதல்களை உருவாக்கக்கூடும். உங்கள் காதல் துணையை உங்கள் குடும்பத்தினருக்கும் பெற்றோருக்கும் அறிமுகப்படுத்தி திருமண தேதியையும் நிர்ணயிக்கலாம். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்கள் பிம்பத்தை பாதிக்கக்கூடும். வணிகர்கள் புதிய திட்டங்களை தொடங்குவது பற்றி பரிசீலிக்கலாம். நாளின் பிற்பகுதியில் ஒரு நண்பர் அல்லது சகோதரன் நிதி விஷயங்களை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல யோசனை கிடைக்கும். வியாபாரிகள் வாடிக்கையாளர் சந்திப்புகள் மற்றும் குழு சந்திப்புகளின் போது சிறப்பு கவனம் செலுத்துங்கள். படைப்பாற்றல் துறைகளில் உள்ளவர்கள் பயனடைய வாய்ப்புகள் உள்ளது.
வேலையில் தொடர்ந்து கவனத்துடன் பணியாற்றுங்கள். படைப்பாற்றல் துறைகளில் உள்ளவர்கள் பயனடைய வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் உங்கள் செல்வாக்கும் மரியாதையும் அதிகரிக்கும். மின்னணு பொருட்கள் அல்லது வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்க உங்களை அனுமதிக்கும் வணிக விஷயங்களில் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுங்கள். தங்கள் பழைய சொத்தை விற்க திட்டமிடுபவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். சில பெண்களுக்கு மூதாதையர் சொத்துக்கள் பரம்பரையாக கிடைக்கக்கூடும். சில தொழிலதிபர்கள் வெளிநாட்டு வாடிக்கையாளர்களை சந்தித்து முன்பணத்தை பெறக்கூடும். நிதி விஷயங்களில் குறிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு கர்ப்பிணி பெண்கள் எந்த விதமான கடினமான செயல்களையும் தவிர்க்க வேண்டும். உங்கள் கனவில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு வைரஸ் காய்ச்சல் வரலாம். உங்கள் கருத்துக்களை அவர்கள் மீது திணிக்க வேண்டாம். திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு திருமண பிரச்சனை வரலாம். வெளி உணவுகளை தவிர்ப்பதும் நல்லது. துரித உணவுகளை முற்றிலும் கைவிடுங்கள். உங்கள் அணுகுமுறையை சரி செய்வதில் நீங்கள் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் புதன் அமர்வதால் மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டாகும். மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் வெளிநாடு பிரயாணம் உண்டாகும். வண்டி வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். முக்கியமான இன்டர்வியூக்கள் மூலம் கால் லெட்டர்கள் வரும். நல்ல வார்த்தைகள் கிடைக்கும். நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். வரவேண்டிய பணங்கள் செக்குகள் வந்து சேரும். கம்யூனிகேஷனில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். எலக்ட்ரிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வண்டி வாகனங்களில் பழுதுகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் நடக்கும் விஷயங்கள் அவ்வளவு சரியாக இல்லாமல் இருக்கும் என்பதால் கவனம் தேவை. வீட்டில் அக்னி தொடர்பான பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பதும் நல்லது. இரத்த பந்த உறவுகள் நிலத்தில் பிரச்சனை என்பது போன்ற மாதமாக இருக்கும். பிபி, சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. இரத்தத்தில் பரவும் தொற்று நோய் பாதிப்புகளிலிருந்து மிகுந்த கவனமாக இருப்பதும் நன்மை. இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். வாகனத்தில் மாற்றம், வீடு மாற்றம், நிலமாற்றம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் உண்டாகும். எதிரிகள் விஷயத்திலிருந்த பாதிப்புகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விட்டமின் டி, கால்சியம் தொடர்பான பிரச்சனைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வேற்றுமொழி மனிதர்கள், வேற்று மதத்தினரால் அதிகமாக பயணங்கள் ஏற்படும். அதனால் நல்ல யோகமும் ஏற்படும். சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் நிம்மதிகளையும் ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள், யோகங்கள் ஏற்படும். நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கை தத்துவம் எளிமையாக வாழ்ந்து ஆழமான சிந்தி என்பதே. வெளிப்படையான ஆடம்பரத்தை விட உள்ளார்ந்த அமைதிகளையும் நிலைத்த வெற்றிகளையும் முக்கியமாக கருதுவார்கள். தங்கள் வாழ்க்கையில் கிடைத்த அனுபவங்களை வைத்து பிறருக்கு வழிகாட்டும் நிலைக்கு பலர் வருவார்கள். அதனால் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் திரும்பி பார்க்கும் போது நான் சரியான பாதையில் நடந்தேன் என்ற மனநிறைவு அவர்களுக்கு எப்போதுமே கிடைக்கும். குறிப்பாக கன்னிராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி சந்திக்கும் தாமதங்கள், மனக்குழப்பங்கள், எதிர்பார்த்த பலன் கிடைக்காத தருணங்கள் போன்றவை நிரந்தரமானவை அல்ல. சரியான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பின்பற்றினால் அந்த தடைகள் மெதுவாக விலகி வாழ்க்கை சீராக தொடங்கும். புதன்கிழமை தினங்களில் பச்சை நிற ஆடை அணிந்து விஷ்ணு அல்லது நாராயணரை மனதார நினைத்து வழிபடுவது கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரும். அறிவையும் தெளிவையும் குறிக்கும் புதன் கிரகத்தின் சக்தி வலுப்பெறும் போது முடிவுகள் தெளிவாகி தடைப்பட்ட விஷயங்கள் நகரத் தொடங்கும். பிறருக்கு கல்வி, புத்தகம், எழுது பொருட்கள் போன்றவற்றை தானமாக வழங்குவது வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பச்சை, இளம் மஞ்சள், வெண்மை போன்ற நிறங்கள் மன அமைதிகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். இந்த நிறங்கள் உடையில், பணப்பையில், வேலை செய்யும் இடத்தில் பயன்படுத்தினால் மனத்தெளிவு அதிகரிக்கும். 5 மற்றும் 6 என்ற எண்கள் இவர்களுக்கு சாதகமானவை. முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது இந்த எண்கள் இணைந்த தேதிகள் நல்ல பலனை தரும். ரத்தினங்களில் மரகதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சிறப்பு வாய்ந்தது. ஆனால் ரத்தினம் அணிவதற்கு முன் சரியான ஆலோசனை பெறுவது அவசியம். ஏனென்றால் அது மனம், பணம், உறவுகள் என அனைத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார்கள் என்பதன் அடிப்படையில் அவர்களின் வாழ்க்கை அனுபவங்களில் சிறிய மாற்றங்கள் இருக்கும். உத்திரம், ஹஸ்தம், சித்திரை போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் செயல்திறனிலும் தலைமை திறனிலும் சிறந்து விளங்குவார்கள். பெயரில் உள்ள எழுத்துக்களும் மனநிலையிலும் முடிவெடுக்கும் திறனிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் வாழ்க்கையில் சில நேரங்களில் பெயர் மாற்றம், கையெழுத்து முறை மாற்றம் போன்றவை கூட நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும். இவை அனைத்தும் அறிவியல் மற்றும் நம்பிக்கை இரண்டையும் இணைத்த ஒரு பயணம் போல கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அமையும். கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய பாடம் ஒன்று இருக்கிறது. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை சற்றே தளர்த்துவது அதிகமான சிந்தனை சில நேரங்களில் முன்னேற்றத்தை தாமதப்படுத்தும். பிறரை முழுமையாக மாற்ற முயற்சிப்பதை விட அவர்களை புரிந்து கொள்வது வாழ்க்கையை எளிதாக்கும். தங்களை தாங்களே விமர்சிப்பதை குறைத்தால் மன அமைதி அதிகரிக்கும். இந்த பாடங்களை கற்றுக்கொண்ட பிறகு கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை மேலும் சமநிலையுடனும் இனிமையுடனும் மாறும். மேலும் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் திரும்பி பார்க்கும் போது நான் உழைத்தேன், நேர்மையாக வாழ்ந்தேன், பிறருக்கு பயனுள்ளதாக இருந்தேன் என்ற மனநிறைவை அடைவார்கள். பெரிய புகழ் இல்லாவிட்டாலும் நிலையான மரியாதை இவர்களை சூழ்ந்து இருக்கும். குடும்பம், மாணவர்கள், பணியாளர்கள், நண்பர்கள் என பலர் இவர்களின் அறிவையும் ஆலோசனைகளையும் மதிப்பார்கள். இதுவே கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை பயணத்தின் மிகப்பெரிய வெற்றியாகும். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வரைக்கும் வீட்டில் கோபம், ரோசப்படாமல் இருப்பதும் நல்லது. கணவன் மனைவி இருவரும் இணக்கமாக செல்வதும் நல்லது. உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் ஏற்றங்கள் ஏற்படும். பயணங்களை அதிகமாக மேற்கொள்வீர்கள். பாஸ்போர்ட்டுகளை தயாராக வைத்துக் கொள்வதும் நல்லது. வேற்று மதத்தவரால் அதிகளவில் ஆதாயங்கள் ஏற்படும். கடல் கடந்து வாசல், கடல் கடந்த தொழில் செய்யும் யோகங்கள் உண்டாகும். திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் மட்டும் கவனமாக இருப்பதும் நல்லது. இந்த மாதத்திற்கு பிறகு திருமணத்தில் அனுகூலம் காணப்படும். உறவுகளில் ஏற்றங்கள் ஏற்படும். ஏற்கனவே திருமணத்தில் பாதிப்பை சந்தித்தவர்களுக்கு மறுமணம் உண்டாகும். யோக பலத்தை அதிகளவில் பெறலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் பெரிய ஏற்றங்கள் உண்டாகும். தனிப்பட்ட முறையில் பெரிய செல்வாக்கு, அனுகூலம் எல்லாமே உண்டாகும். பதவி உயர்வும் கிடைக்கும். அரசு அரசியலில் கொஞ்சம் இணக்கமாக சண்டை சச்சரவுகள் செய்யாமல் இருப்பதும் நல்லது. பெரிய அளவில் பேசப்படும் வாய்ப்புகள் உள்ளது. உணர்ச்சி வசப்படாமல் பேசுவதும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பிள்ளைகள் விஷயத்தில் இந்த மாதம் வரை கோபப்படாமல் இருப்பதும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அபிராமி அந்தாதியில் 40, 59, 75வது பாடல்களை படிப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ காரியங்கள் அதிகமாக செய்வீர்கள். கோயில் திருப்பணிகளை அதிகளவில் செய்யும் யோகங்கள் ஏற்படும். அன்னதானம் செய்வீர்கள். தைரியம், நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த மாதம் நிறைய விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அலர்ஜி, தோல் பிரச்சனை, பல் மயக்கம் போன்ற தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனம் தேவை. பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். கோளார் பதிகத்தை சொல்லித் தருவது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். அதிலும் முக்கியமாக கன்னிராசியின் 11வது வீட்டில் குரு பகவான் பயணித்து விபரீத ராஜயோகத்தை உருவாக்குவார். வருமானத்தில் கணிசமான உயர்வு, புதிய வருமான வழிகள் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்தி, முந்தைய முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் கூடும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்கு உங்கள் ராசிநாதனாகிய புதன் 4வது வீட்டில் 3 கிரகங்களுடன் இருக்கும் போது இந்த புத்தாண்டு பிறக்கிறது. மறைந்து கிடந்த திறமைகள் வெளியில் வர ஆரம்பிக்கும். உங்களிடம் இவ்வளவு திறமையா என பிறர் சொல்லும் வகையில் வாழ்க்கை இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் பணவரவு அற்புதமாகவே இருக்கும். வீண் செலவுகள் இருந்தாலும் இரட்டை வருமானம் வரும் வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் இருந்து கொண்டு கூடுதல் வருமானம் வரும் வேலைகளை செய்வீர்கள். குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இனிவரும் 6 மாதங்கள் குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போவதால் அந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கும். திடீர் பணவரவு, செல்வாக்குகள் ஏற்படும். சகோதர வகையில் நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வரும். நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. புதிய தொழில் தொடங்கும் யோகங்களும் உண்டாகும். இந்த மாதம் வீட்டில் குரு பகவான் போய் மறைகிறார். அந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு விவாதங்கள் வந்து போகும். இந்த மாதத்தில் வண்டி வாகனங்களை பார்த்து பயன்படுத்துவதும் நல்லது. சிறு சிறு விபத்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிர பகவான் பலவீனமாவதால் கவனமாக இருக்க வேண்டும். கண்டகசனி இந்த ஆண்டு முழுவதும் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் சந்தேகத்தால் சங்கடங்கள், பிரச்சனைகள், மனக்கசப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவி கொடுத்த தவறான தகவல்களை நம்பாமல் இருப்பதும் நல்லது. வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்யாமல் இருப்பதும் நல்லது. தனித்து தொழில் செய்வது லாபத்தை அள்ளி கொடுக்கும். வெளிநாடு செல்லும் யோகங்கள் ஏற்படும். வியாபாரம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதத்தில் கிடைக்கும் யோகங்களும் ஏற்படும். பிள்ளைகளின் திருமணம் சிறப்பாக முடியும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருநங்கைகளுக்கு உதவுவது, தேங்காய் தானமாக கொடுப்பது நற்பலன்களை அள்ளித்தரும். மேலும் ராகுவின் நேரடி பார்வை உங்கள் ராசிக்கு விழுவதால் உங்களின் பலம் அதிகரிக்கும். மறைமுக எதிரிகள் காணாமல் போவார்கள். பரிகாரம்: ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி வழிபடவும். மேலும் கன்னி ராசியில் பிறக்கும் குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே மற்ற குழந்தைகளிடம் இருந்து சற்றே வேறுபட்ட தன்மையை காட்டுவார்கள். விளையாட்டிலும் கூட ஒரு ஒழுங்கு, ஒரு விதிமுறை இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். புத்தகங்கள், புதிர்கள், கேள்விகள், கணக்குகள் போன்றவற்றில் அதிக ஆர்வம் காட்டுவதால் பெற்றோர்கள் சரியான வழிகாட்டுதல் அளித்தால் இந்த குழந்தைகள் அறிவுத்திறனில் மிக உயர்ந்த நிலையை அடைவார்கள். ஆசிரியர்களின் பார்வையில் அமைதியான ஆனால் கூர்மையான மாணவன் மாணவி என்ற பெயர் இவர்களுக்கு கிடைக்கும்.
சில நேரங்களில் அதிகமாக சிந்திப்பதால் பயம் அல்லது தயக்கம் தோன்றலாம். அப்போது பெற்றோர் அளிக்கும் உற்சாக வார்த்தைகள் கன்னி ராசி குழந்தைகளின் எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்றும். கன்னி ராசிக்காரர்கள் பெற்றோர்களாக மாறிய பிறகு தங்கள் வாழ்க்கை முழுமையாக பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக அர்ப்பணிப்பார்கள். கல்வி, ஒழுக்கம், பாதுகாப்பு, பணச்சேமிப்பு என எல்லாவற்றிலும் ஒரு திட்டமிட்ட அணுகுமுறையை பின்பற்றுவார்கள். பிள்ளைகள் தவறு செய்தால் கோவப்படுவதை விட அதை திருத்தும் விதமாக அறிவுரை கூறுவார்கள். சில நேரங்களில் அதிகமான கட்டுப்பாடு இருப்பது போல தோன்றினாலும் அது பிள்ளைகள் தவறான பாதைக்கு செல்லக்கூடாது என்ற பயத்தில்தான். காலப்போக்கில் பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்கள் ஆன போது எங்கள் பெற்றோர் சரியாகத்தான் செய்தார்கள் என்று உணரும் தருணம் உறுதியாகவே வரும். கன்னி ராசிக்காரர்கள் அரசு வேலைகளில் சேர்ந்தால் நேர்மை, ஒழுங்கு, விதிமுறை கடைபிடிப்பு ஆகியவற்றால் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவார்கள். மெதுவாக பதவி உயர்வு கிடைத்தாலும் அந்த உயர்வு உறுதியானதாக இருக்கும். தனியார் துறையில் வேலை செய்யும் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் திறமையால் நிறுவனத்திற்கு முதுகெலும்பாக மாறுவார்கள். இந்த நபர் இல்லாமல் வேலை கிடைக்காது என்ற நிலையை உருவாக்குவார்கள். வியாபாரத்தில் ஈடுபடும் கன்னி ராசிக்காரர்கள் ஆரம்பத்தில் சற்று சிரமப்பட்டாலும் கணக்கு புத்தகம், தரம், வாடிக்கையாளர் நம்பிக்கை ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதால் நீண்ட காலத்தில் நிலையான லாபத்தை அடைவார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இருப்பவர்கள் உண்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் எண்ணம். வெளிப்படையாக பழகினாலும் உள்ளுக்குள் நம்பிக்கை ஏற்பட்ட பிறகே முழுமையான மனதை திறப்பார்கள். நண்பர்களின் சிக்கல்களை அமைதியாக கேட்டு நடைமுறை தீர்வுகளை வழங்கும் திறன் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். சமூக வாழ்க்கையில் பெரிதாக வெளிச்சம் தேடாமல் தங்கள் வேலையை செய்து தங்கள் மரியாதைகளை தாங்களே கட்டி எழுப்புவார்கள். அதனால்தான் காலப்போக்கில் சமூகத்தில் அமைதியான மதிப்பு இவர்களை சுற்றி உருவாகும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.